வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னு பார்க்கிங்களா? சரி, வெறும் கோலத்தை மட்டும் போட்டால் அமைதியாக இருந்து பார்த்த மாதிரி போர் அடிக்கும் பார்த்தீங்களா? அதனால் ஏதாவது பேசுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி, டைம் கிடச்சப்ப போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆதிசங்கர் கடவுளை சரணடைவதற்கு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போமா? இன்பத்தை கொடுப்பது கடவுளின் திருவடி மட்டுமே, அவரை சரணடைந்தாலே போதும்னு சொல்லுதாருங்க. ஒளியின்றி எதையும் பார்க்க முடியாது, அதுபோல தான் ஆராய்ச்சியின்றி ஞானம் தோன்றாது ஆன்னு சொல்லுதாங்க. நெருப்பில்லாமல் சமையல் இல்லை, ஞானம் இல்லாமல் மோட்சம் இல்லை அப்படின்னு சொல்லுதாங்க. வறுமையும் சொத்தும் விருந்தினர் போல தற்காலிகமானது அல்ல, தற்காலிகமானது தான் அப்படின்னு சொல்கிறாருங்க. அதனால் வறுமையும் சொத்தும் வந்தது வந்து நமக்கு வந்து எப்போ வரும்னு தெரியாது, எப்போ போகிறதுன்னு தெரியாதுங்க. தீய ஆசைகளை ஒழிக்க நல்லவர்களிடம் நட்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நல்லவங்களோட பேசினாலே நம்ம வந்து நல்ல வார்த்தைகள் தான் நமக்கு வரும். உழைப்பால் கிடைத்த பணமே மதிப்பு மிக்கது அப்படின்னு வந்து சொல்கிறாருங்க ஆதிசங்கர். நேரம், இடம் என எதுவுமே தியானத்திற்கு தடையாகவே நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. எப்பயுமே சாமி கும்பிடும்போது வந்து நம்ம வந்து கரெக்டாக இன்றைக்கி இப்போ நேரம் இல்லை, டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படி நம்ம வந்து சொல்லக்கூடாது. கடவுளுக்கு கும்பிட்றதுக்கு எப்படியாவது நமக்கு டைம் இருக்கணும், அதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தினால் மட்டுமே மனம் கட்டுப்படும்னு சொல்கிறாங்க. ஐம்புலன்களையும் நம்ம வந்து கட்டுப்படுத்தினால்தான் மனம் கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்லுதாங்க, கட்டுப்படும் அப்படின்னு சொல்லுதாங்க. தர்மத்தின் மூலம் மனதை வந்து தூய்மைப்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எவ்வளவுதான் இது பண்ணாலும் எவ்வளவுதான் பேசினாலும் நம்ம வந்து தர்மம் வந்து நம்மளை வந்து தர்மம் தலைகாக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம வந்து தர்மம் செஞ்சதுனால நமக்கு வந்து மனசெல்லாம் தூய்மைப்படுத்துகிறோம் அப்படிங்காங்க. அதனால் எப்படியாவது ஏதாவது ஒன்றுக்கு ஒன்று நம்ம எறும்புக்கு கூட நம்ம இந்த கோலப்பொடியில் நம்ம பச்சரிசி மாவு கலந்து போட்டால் அதுவே ஒரு தானம் தான். காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சோண்டு சாதம் இருந்தால் போதும், நம்ம எது நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை போட்டாலே நமக்கு வந்து அதுவும் ஒரு தானம் தான். ஒரு வெளியில் வந்து ஒரு நம்ம மாட்டுக்கு பசு மாடு ஏதாவது ஒரு வாளியில் ஒரு தண்ணியை கொண்டு வந்து வச்சா போகிற ஆடு மாடு எதுனாலும் தண்ணி குடிச்சுக்கிடும், அதுவும் ஒரு தர்மம் தாங்க. அடுத்து வந்து தர்மத்தின் மூலம் நம்ம வந்து மனதை வந்து தூய்மைப்படுத்தலாம்னு சொல்லிட்டாரா. ரெண்டாவது வந்து நான் எனது என்ற எண்ணமே வந்து நம்ம துன்பத்திற்கு காரணம்னு சொல்லுவாங்க. அதாவது என்னோட இது, நான் தான் பேசினேன், என்னோட இது, ஏன் இது தாங்கிற அகங்காரம் இல்லாமல் இருந்தாலே நம்ம வந்து நல்லவங்களாக இருப்போம் அப்படின்னு அவர் சொல்லுதாருங்க.
அதாவது கிடைத்ததை கொண்டு நம்ம வந்து சந்தோஷமாக வாழ்ந்துடணும். என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து சந்தோஷமாக இருந்துக்கணும். நமக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்துட்டு நமக்கு அது இல்லையே, நமக்கு இது இல்லையே அப்படின்னு நினைக்கவே கூடாது. நம்ம வீட்டில் நமக்கு என்ன இருக்குது, இது கடவுள் கொடுத்த பரிசுன்னு சொல்லி அதை வந்து பொக்கிஷமாக வந்து நம்ம வந்து அதை வந்து சந்தோஷமாக வாழ்ந்தாலே மன நிறைவு நம்ம வீட்டில் ஏற்படுங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து மனக்குறைவு வரவே கூடாது. என்ன இருக்கோ அதை வச்சு வந்து நம்ம வந்து திருப்திப்படுத்திக்கிடணும். அதுதாங்க. அப்புறம் வந்து பயனில்லாத ஒரு வார்த்தையை கூட நம்ம பேசக்கூடாது. தேவையில்லாத வார்த்தையை நம்ம வந்து பேசவே கூடாது. வாய்ப்பு கிடைத்தும் நல்லதை பேசாதவன் வந்து தகுதியற்றவன், பேச தகுதியற்றவன் சொல்லுவாங்கங்க. அதாவது நல்லா பேச தகுதி இருக்குது, அந்த இடத்துல வந்து நம்ம பேசணுங்கிற இடத்துல வந்து நம்ம வந்து மௌனமாக இருந்து சாதிக்கிறது வந்து நல்லது கிடையாதுல்ல. எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம பேசி தான் ஆகணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு இது இருக்கும், திறமை இருக்கும். பேச அந்த இடத்துல நம்ம பேசாமல் அமைதியாக இருந்துட்டு தப்பே இருந்தால் கூட நம்ம தட்டி கேட்காம போனால் வந்து அது நல்லது இல்லைல்ல. அதைத்தான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாய்ப்பு கிடைத்தும் நல்லதை பேசாதவன் வந்து பேச தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லி ஆதிசங்கர் வந்து சொல்கிறாருங்க. அடுத்து வந்து கடவுளிடம் வந்து உன் மனதை வந்து முழுமையாக கொடுத்துரு, அதுவே நமக்கு சிறந்த செயல். அதாவது நம்ம வந்து நீ தான் எனக்கு எல்லாம், நீ தான் பார்த்துக்கணும். கடவுள்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு வேண்டதை கடவுள் வந்து அவர் குழந்த பார்த்தீங்களா, அதனால் அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும் என்ன செய்யணும். தூங்கி எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம குளிக்க நல்லா இருந்தோம்னா 5 மணிக்கே எந்திரிச்சு நம்ம வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலே வந்து அந்த நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்குங்க. எப்பயுமே வந்து காலையில் ஒரு 5 மணிக்கு 4:30க்கு நீங்கள் எந்திரிச்சு பாருங்களேன், அன்றைக்கி வந்து கரெக்டாக இருக்கும், எல்லா வேலைகளுமே நல்லா சூப்பராக இருக்கும். எப்பயுமே அதிகாலையில் எந்திரிக்கிறது வந்து நமக்கு வந்து அந்த அதில் உள்ள காற்றை சுவாசித்தாலே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் சொல்கிறாங்க. நம்ம வந்து முழு மூச்சாக வந்து எல்லாமே வந்து கடவுள்கிட்ட வந்து நம்ம வந்து முழுமையாக நம்ம ஒப்படைச்சிடணும். கடவுள் உன் மனதை முழுமையாக, கடவுள்கிட்ட வந்து நம்ம மனதை வந்து முழுமையாக கொடுத்துட்டோம்னா அதுவே நமக்கு வந்து சிறந்த செயல்னு சொல்லுவாங்க. சுயநலத்தை மறந்தால் கடவுள்கிட்ட வந்து நம்ம வந்து எளிதாக அடையலாம். சுயநலம் தானே வாழ்க்கையே நமக்கு கெடுக்குதுங்க. சுயநலம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு வேணும், நமக்கு வேணும், நமக்கு வேணும்னு சொல்லி யாருக்கும் கொடுக்காம நமக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம பேரனுக்கு, நம்ம பேத்திக்கு அப்படின்னு வைக்கிறது தான் வந்து சுயநலம்னு சொல்லுவாங்கங்க. இருக்கிறத பகிர்ந்துட்டு நாளைக்கு என்ன நடக்கும் அதை நம்ம பார்த்துக்கிடுவோம். சுயநலம்ங்கிறது வந்து ஃபஸ்ட்டு இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. சேமிப்பு வேறு, சுயநலம் வேறு. அதனால் சொல்கிறாரு, சுயநலத்தை மறந்தாலே கடவுளிடம் வந்து எளிதாக அடையலாம் அப்படின்னு ஆதிசங்கர் சொல்லுதார். அதே மாதிரி நம்ம வந்து நம்ம இருக்கும் வர மூச்சுள்ள வர வந்து உன்னை நினைக்கணும். அதை மூச்சுள்ள வரை வந்து உன்னை நினைக்க வேண்டும் என கடவுள்கிட்ட நம்ம வேண்டினாலே போதுங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் கடவுள் நீ தான் பார்த்துக்கணும், கடவுளே எனக்கு துணை நீ தான் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட நம்ம வேண்டி நம்ம எல்லா செயலையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவர் பார்த்துக்கிடுவார். அவருக்கு வந்து நல்லது எது என்ன இது, அதாவது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தர்மம் தலை காக்குங்கிற மாதிரி நம்ம நல்லது என்ன செஞ்சுருக்கோம் கெட்டது என்ன செஞ்சுருக்கோங்கிறத வந்து கடவுள் பார்த்துட்டே தான் இருப்பார். அதனால் நம்ம வந்து எப்பயுமே நல்லதே பண்ணி நல்ல செயல்லே ஈடுபட்டு நம்ம வந்து நம் குழந்தைகள் எல்லாத்துக்குமே வந்து நல்லதே பாதுகாப்போம். சரியா? நம்ம வந்து எப்பயுமே வந்து இறைவனையே நினைத்து கொண்டு இறைவனிடமே நீ தான் கதின்னு சொல்லி நம்ம சரணடைஞ்சிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையுங்க. இந்த வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வந்து நம்ம என்ன பேசணும்னு நினச்சேன், கோலம் போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். சரி பார்த்தேன், எனக்கும் ஒன்றும் தெரியலை. ஒரு புக்கை தான் பார்த்தேன். புக்கை பார்த்து கடவுளை சரணடைய ஆதிசங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம வந்து பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு புக்கை பார்த்து நமக்கு என்ன தெரியும் அதை படித்து நம்ம சரி சொல்லுவோமே, போர் அடிக்கலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரே சும்மா உட்காந்து உங்களை பார்க்க போர் அடிக்கும் பார்த்தீங்களா? அதனால தான் சரி ரெண்டு வார்த்தை பேசுவோன்னு சொல்லி பேசினேன். மீண்டும் ஒரு நல்ல கோலம் உங்களுக்கு போட்டுட்டு எனக்கு முடிஞ்சால் பேசுகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.